பரம்பரை ஜோதிடர் Perungulam Ramakrishnan இன் அன்பின் வணக்கங்கள். இருபத்தி ஏழு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் மூன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜையாமி. Perungulam குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சித்திரை மாதத்தினுடைய சர்வ அமாவாசை. இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சாந்திரமான வைசாக மாதம் ஆரம்பம். சிறுத்தொண்டர் நாயனார் குரு பூஜை அன்றைக்கு கரிநாள். இருபத்தி ஒன்பதாம் தேதி கிருத்திகை விரதம் பூஜை எல்லாமே அன்னைக்கு தான். செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகையும் சேர்ந்து வர்றது ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதில் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அக்ஷய திருதியை, மங்கையர்க்கரசியார் குரு பூஜை, கிருதயுகாதி, பலராம ஜெயந்தி, சுக்லபக்ஷ சதுர்த்தி அன்றைக்கு. ஒன்றாம் தேதி அன்னைக்கு மே தினம், சதுர்த்தி விரதம் பூஜை எல்லாமே அன்னைக்கு தான். இரண்டாம் தேதி உடையவர் ஜெயந்தி, சங்கர ஜெயந்தி, சுக்லபக்ஷ ஷஷ்டி, விரல் மீண்டர் குரு பூஜை. மூன்று ஐந்து மே மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு ஷஷ்டி விரதம். இதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்கள். கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷராசியில சூரியன் சந்திரன், ரிஷபராசியில குரு பகவான், கர்க்கடக ராசியில செவ்வாய், சிம்ம ராசியில கேது, கும்பராசியில சனி ராகு, மீன ராசியில புதன் சுக்கிரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை நாலு ஐம்பத்தொம்போதுக்கு ரிஷபராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். முப்பதாம் தேதி புதன்கிழமை பின்னிரவு பன்னெண்டு முப்பத்தி ஐந்துக்கு மேஷராசிக்கு புத பகவான் செல்கிறார். ஒன்று மே அன்னைக்கு காலையில் ஏழு ஐம்பத்தி ஏழுக்கு மிதுன ராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். மூன்று ஐந்து சனிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு இருபத்தி ஒன்றுக்கு கர்க்கடக ராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது.
நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு ராசி ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமா நமக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா காரியங்களுமே மிகப்பெரிய அனுகூலத்தை, ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொன்னா அதுல ஒரு சந்தேகமே இல்லை. பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு பெரிய அனுகூலம், இந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றங்களுக்கான ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். தொழில் உத்தியோகம்னு எடுத்துட்டோம்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. மூன்று ஏழு பதினொன்னுல ராகு பகவான் கோச்சார ரீதியா சஞ்சாரம் பண்ணினார்னா அவளுக்கு அது ஒரு பெரிய அனுகூலம் அப்படிங்கிறது நமக்கு ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. அப்போ பதினோராம் இடத்திற்கு ராகு பகவான் வந்திருக்கார். இனிமே உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே, மிகவும் நல்லதாகவே நடக்க போறது. அப்ப நீங்க பட்ட கஷ்டத்துக்கான ஒரு விஷயங்கள் அது எல்லாமே அனுகூலத்தை தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கடன் பிரச்சனைகள் விலகும். பெண்களுக்கு இந்த நேரத்தில் எழுதணும்னா சுபவிரய செலவுகள் சுபவிரய செலவுகள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் இது எல்லாமே கிடைக்க போகிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த முடக்க நிலை, சுணக்க நிலை அனைத்துமே விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா மனதிற்கு நிறைவான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் இதெல்லாம் மீண்டும் வேகம் பெறும். மங்கள காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். பல விஷயங்களிலும் தெளிவான முடிவுகள் நீங்கள் எடுக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு நாம நம்பலாம். மனதிற்கினிய சம்பவங்கள் இந்த நேரத்துல நடக்க போறது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையா இருக்குங்க. அதாவதுங்க ஒரு இனோவேட்டிவான ஐடியாஸ் தான் உங்களுக்கு தோணும். அது மாதிரி ரொம்ப பிக் ஸ்கேல்ல நீங்க பிஸ்னஸை கொண்டு போவதற்கான ஒரு நேரம் இதுன்னு சொல்லலாம். ரொம்ப அனுகூலமா நமக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவா இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்க தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. தொழில் உத்தியோகத்துல ரொம்ப பொறுமை, நிதானம், கவனம் இதெல்லாம் அவசியம். பெண்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு நேரம் இது அப்படின்னு நாம தாராளமா சொல்லலாம். மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம்னா இந்த நேரத்துல எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் காணப்படும். தினசரி காவல் தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். நமக்கு திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே தீரப்பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் நிச்சயமான முறையில நமக்கு காணப்படும். அந்த மாதிரி குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். சுபவிரய செலவுகள் ஏற்படும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இந்த நேரத்துல காத்துக்கிட்டு இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கடன் விஷயங்கள்லாம் ஒரு மனசுக்கு நிறைவை கொடுக்கும். ஏதோ ஒரு கடன் அடைப்பதற்கான ஒரு சூழல் அதெல்லாம் நமக்கு இந்த நேரத்துல உண்டாகும். பொதுவாக பெண்களுக்கு இந்த நேரம் எடுத்துட்டோம்னா மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை நிச்சயமான முறையில் விலகும். மாணக்கர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் ஒரு பெரிய ஆதாயமான ஒரு தன்மை காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் இதெல்லாம் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் காணப்படும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் இந்த நேரத்துல மிகப்பெரிய அனுகூலம் தரக்கூடிய விதத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஆனா நமக்கு அஷ்டம ஆயுள் ஸ்தானம் ரொம்ப ஒரு பலமா அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம், படபடப்பு கூடாது. நிதானம், பொறுமை, கவனம், சிரத்தை என்பது அவசியம். கொஞ்சம் நீக்கு போக்க விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கடுமையான பிடிவாதம், கடுமையான முன்கோபம் இதெல்லாம் ஏற்படலாம். வார்த்தைகள்ல கவனம் முக்கியங்க. நம்ம ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சு நமக்கே எதிராக கிளம்புவா. கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பொருளாதாரம் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக ஆராய்ந்து பார்த்து முடிவெடுப்பது நமக்கு நன்மையை கொடுக்கும். ஒரு சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கண்டிப்பான முறையில் வழங்கும். பெண்களுக்கு இந்த நேரம் எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி இதெல்லாம் காணப்படும். மாணக்கர்களுக்கு கல்வியில் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான ஒரு நல்ல சூழல் கணிந்திருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு மேன்மை அது எல்லாமே கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நேரம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய முயற்சிகள் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு நம்ம ராசிக்கு கேது பகவானுடைய வருகை அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். ஒரு தேவையில்லாத ஒரு அவசரம், படபடப்பு அதெல்லாம் நமக்கு உண்டாகலாம். எந்த ஒரு ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பண்றது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு ஒரு சுப நிகழ்ச்சிகள் இது மாதிரியான விஷயங்களும் அதுவும் இந்த காலகட்டத்தில் நமக்கு நடக்கும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் மிக கடுமையான பணிச்சுமை நமக்கு உண்டாகும். ஒரு ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்களும் நமக்கு ஏற்படலாம். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். ஒரு மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம்னா கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். தினசரி மகா கணபதி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். கன்னியாராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல விதத்திலும் நீங்கள் முன்னேற்ற பாதையில் செல்ல போகிறீர்கள். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்திருந்து வந்த தொந்தரவுகள் நீங்குதல், இது எல்லாமே நமக்கு நடக்க போகிறது. தொழில் விரிவாக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும். அது மாதிரி உத்தியோகத்துல நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு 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 மனசுல ஒரு திருப்தி உங்களுக்கு இந்த நேரத்துல ஏற்படும். நம்முடைய ராசிநாதன் புத பகவான் இந்த நேரத்துல அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறார். ஒரு தீர்க்க முடியாத பல விஷயங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால இந்த நேரத்துல எடுக்க முடியும். பொதுவா இந்த நேரம் நம்ம எடுத்தோம்னா பெண்களுக்கு தடைகள் அனைத்துமே விலகும். மாணக்கர்களுக்கு நல்ல ஒரு யோகம், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பாக்கியம் அது எல்லாமே கிடைக்க போறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்துமே விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். தினசரி வாராகி தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு மூணு ஏழு பதினொன்னுல சப்பகிரகங்கள் வந்ததுன்னா யோகம் அப்படின்னு நமக்கு பிரமாணம் சொல்றது. பதினோராம் இடத்திற்கு கேது பகவானுடைய சஞ்சாரம் இந்த நேரத்துல வர்றது. ஏழாம் இடமும் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாயிருது. இந்த மனசுல தேவையில்லாமல் இருந்து வந்த ஒரு பயம் அது எல்லாம் நீங்கி நமக்கு ஒரு தெளிவு உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப ஒரு திருப்தியான சூழலை உங்களுக்கு வாரி வழங்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். பல விதத்திலும் நல்ல ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றத்தினை நீங்கள் பெறப்போகிறீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அனுகூலமா உங்களுக்கு நடந்து முடியும். பொதுவா பெண்களுக்கு இந்த நேரம் எடுத்தனோம்னா வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். இந்த நேரத்துல நம்ம எடுத்தனோம்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை ரொம்ப அழகா திட்டமிடுவீங்க, செயல்படுத்துவீங்க, வெற்றி பெறுவீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலன்கள் கிடைக்கும். தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரனுடைய நகர்வு, ராசிநாதனுடைய ஸ்தான பலம், ராகு கேதுவினுடைய நகர்வு எல்லாமே நமக்கு அனுகூலத்தை தரக்கூடியதா அமைஞ்சிருக்கு. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். பல விதத்திலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு திருப்தியை கண்டிப்பான முறையில வாரி வழங்கும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோகம், ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் நமக்கு உச்சமா இருக்கார். அப்போ நியூ இன்வெஸ்டர்ஸ் நமக்கு கிடைப்பாங்க. தொழில் சார்ந்த அரசாங்க அனுகூலங்கள் நமக்கு கிடைக்கும். பல விதத்திலும் ஒரு நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நிச்சயமான முறையில விலகும். இந்த நேரத்துல தொழில் சார்ந்தோ உத்தியோகம் சார்ந்தோ ஒரு முக்கிய நபர்களுடைய ஒரு சப்போர்ட் உங்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த நேரத்தில் பெண்களுக்கு எடுத்துனோம்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மாணக்கர்களுக்கு நியூ கோர்சஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு அதற்கான ஒரு விஷயங்கள் அது எல்லாமே ஒரு பெரிய மாற்றத்தை நமக்கு கண்டிப்பான முறையில் கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் எடுத்துட்டோம்னா ஒரு விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால அணுக முடியும், செய்ய முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். தந்தை வழியில் ஒரு பெரிய அனுகூலம் உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்க போறது. தந்தை வழி உறவினர்கள் இவங்கள மூலமா கண்டிப்பான முறையில கிடைக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்கள் வாழ்க்கையில நமக்கு வந்து சேரும். இதுவரைக்கும் நமக்கு தொழில் உத்தியோகத்துல மிக கடுமையான ஒரு போட்டி, ஒரு சிக்கல்கள் அது எல்லாமே இருந்தது. இனிமே அது எல்லாமே விலக போறது. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒரு சஞ்சல நிலை எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில விலகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த மன முடக்கம், ஒரு செயல்பட முடியாத ஒரு நிலை இருந்தது. இனிமே அது எல்லாமே நமக்கு மாறப்போறது. பெண்களுக்கு இந்த நேரம் எடுத்துனோம்னா சுபவிரய செலவுகள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை வாய்ப்புகள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். தினசரி சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கும் போது கவனமா பார்த்து வாக்கு கொடுங்க. ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு மாறி இருக்கார், ஏற்கனவே சனி பகவான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. அப்போ நம்ம ஒரு வார்த்தைகள் சொல்லும் போது மற்றவாளுக்கு அது வேற மாதிரி சுருக்குன்னு குத்தலாம். அதிலலாம் கொஞ்சம் நம்ம கவனமா இருந்துக்கணும். சில நேரங்கள்ல நம்ம திடுமுன்னு ஒரு முடிவு எடுத்துருவோம், அது நமக்கு மட்டும் பாதிப்பு இல்லாமல் மற்றவாளுக்கும் பாதிப்பை கொடுக்கலாம். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பயன்படுத்துங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். செலவு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க.
தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையான பணிச்சுமை இருக்கும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் நமக்கு உண்டாகலாம். எந்த ஒரு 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 தருணமானாலும் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணுங்க. ரொம்ப டென்ஷன் ஆகிடாதீங்க. டென்ஷன் ஆகிற மாதிரியான சூழல் வரும், அதனால நம்ம சொல்கிறோம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு கொஞ்சம் பயணங்கள் போயிட்டு வர்றது, அது மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, அதெல்லாம் நடக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை நம்மளால காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால அனுகூலம் ஏற்படும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம எடுத்துட்டோம்னா எந்த விஷயத்திலுமே எந்த ஒரு செகண்ட் ஆனாலும் ரொம்ப கவனத்தோட நாம நடக்கணும். ஒரு ஒரே நேரத்தில் பலவிதமான டென்ஷன் ஏற்படுத்துகிற மாதிரியான சூழல் நமக்கு உண்டாகலாம். அபிமன்யு வியூக சக்கரத்தில் மாட்டின்ற மாதிரி எல்லா பக்கத்துலேருந்தும் நமக்கு தேவையில்லாமல் நம்மளை பற்றி ஒரு புறம் பேசுகிறதோ இல்லை நம்ம எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம், அது மாதிரியான சில சூழல்கள் உண்டாகலாம். கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருங்க. பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு எந்த ஒரு முடிவெடுப்பதாக இருந்தாலும் கவனமாக பார்த்து நீங்கள் முடிவெடுக்கணும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் ஒரு நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நேரம். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு அனுகூலத்தை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வாரி வழங்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஒரே நேரத்தில் நிறைய வாய்ப்புகள், நிறைய நீங்கள் செயல்படுற மாதிரி இருக்கும், செயல்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மாணக்கர்களுக்கு புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான ஒரு நல்ல நேரம் கனிந்திருக்கிறது. ரொம்பவே ரொம்பவே நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், சுபநகாட்சி சுபநிகழ்ச்சிகள் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பல காரியங்களிலும் ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு நாம நம்பலாம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு அனுகூலத்தை, ஒரு மாற்றத்தை, ஒரு ஏற்றத்தை, ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொடுக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்க போகிறது. மாணக்கர்களுக்கு ஒரு ஒரு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வாழ்க்கையில் போவதற்கான ஒரு நல்ல நேரம் கடிந்திருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். நல்ல ஒரு யோகம், அதிர்ஷ்டம், முன்னேற்றம் கிடைக்கும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.